அன்பு கடகராசி நேர்களே, வாக்குஸ்தானத்தில் கேது பகவான், அட்டமஸ்தானத்தில் ராகு பகவான். அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் குருன்னு சொல்லுவாங்க. ஆனால் ராகுவை போல் 8ல் இருக்கும்போது கெடுக்கக்கூடிய பலன் வேறு யாருக்குமே இல்லை. அதனால் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்க ராகு உங்கள் தலைவலியும் பின் மண்டை அது சார்ந்த வலியும் ஏதேனும் ஒரு சிறு சிறு நோய்களையும் கொடுத்து துன்பத்தை அதில் கொடுத்து பணத்தில் இன்பத்தை கொடுப்பான், குடும்பத்தில் துன்பத்தை கொடுத்து குழந்தைகளால் இன்பத்தை கொடுப்பான். இப்படி மாறி மாறி உங்களுக்கு பலன் வருது. சரி, எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக கடகராசிக்கு நினைத்த காரியங்களை உடனே செய்ய முடியாது. பதவிகளில் இருப்பவங்க கவனத்தோடு இருக்கணும். இடமாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இடமாற்றம் பண்ணிக்கலாம். வேலையில் தடுமாற்றம் உண்டு. பேசுவதினால் பிரச்சனைகள் ஏற்படும். உள்நாட்டு பண வருவாய் நல்லா இருக்காது. அதாவது இந்தியன் ரூபாயை விட கரன்சி, டாலர் இது மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டிருக்கவங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த புதிய வரவுகளால் நன்மை இருக்குமானாக்கா அதுதான் கொஞ்சம் வீக்கு. அதாவது கடகராசி வீட்டில் திருமணத்துக்காக யாராக காத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் பொண்ணு மாப்பிள்ளை பார்க்காதீங்க, மற்றவங்க பார்க்கட்டும். ஏன்னா கடகராசிக்கு மூலியமாக குடும்பத்தில் புதிய உறுப்பினர் சேர்க்கை இல்லை. சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இளைய சகோதரனால் விரயங்களை சந்திப்பீர்கள். இளைய சகோதரர்கள் வெளிநாடு போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.